வணக்கம். டெல்லியில் நடந்த சம்பவம் நம்மை அடிவயிறு கலங்க வைத்துள்ளது, ஒட்டுமொத்த இந்தியாவையும். ஏன்னா அதில் இறந்த பதிமூணு பேரும் அன்றாட வாழ்க்கையை கஷ்டப்பட்டு நகர்த்தக்கூடிய நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதில் ஒருவர் கூட பெரிய அரசியல்வாதியோ பெரிய அரசு அதிகாரியோ கிடையாது. எல்லோரும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ அசுரனும் தீவிரவாதியும் ஒன்றா? ஏன்னா நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதனை கொல்லக்கூடியவன் நிச்சயம் மனிதனே கிடையாது. அப்போ நம்ம மனசில் எழக்கூடிய ஒரு சந்தேகம் இதுதான். தீவிரவாதம் என்பது சமூக அமைதி மற்றும் நாட்டின் பாதுகாப்பை பாதிக்கிற ஒரு செயலுங்க. எனக்கு ஒரு எண்ணம், என் பாட்டி கதை சொல்லுவாங்க. அந்த கதையில் அசுரர்கள் மக்களையும் சாதுக்களையும் துன்புறுத்துவாங்க. அவங்களோட சக்தியை மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக பயன்படுத்தி மக்களை ஆட்சி செய்ய முற்படுவாங்க. ஆனால் அசுரன் அறிவுடையவனாக இருப்பான். அவனோட அறிவை பிற உயிரினங்களின் அழிவிற்கு பயன்படுத்துவான். அசுரனின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான். அதுக்கு அசுரன் தேர்ந்தெடுத்த வழி மக்களை துன்புறுத்தி பழிவாங்கல் மட்டுமே. ஏன் அசுரனுக்குள் இருக்கும் சக்தியை பயன்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்தால் அதிகாரம் தானாக அசுரனின் கைக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அது புரியாத அசுரன் தன்னோட சக்தியை தவறாக பயன்படுத்தி கடைசியில் அழிவைத்தான் பரிசாக வாங்கி அழிஞ்சு போகிறான். என்னோட கேள்வி, அசுரனும் தீவிரவாதியும் ஒன்றா அப்படிங்கிறது தான். நிச்சயம் இல்லைங்க. அசுரன் தன்னை நம்பியவர்களை துன்புறுத்தியதா எந்த கதையும் இல்லை. ஆனால் தீவிரவாதி என்பவன் மதம் அல்லது அரசியலை மையமாக வச்சு அழிவு, மரணம், தன்னை சுற்றி இருப்பவங்களுக்கு பயத்தை மட்டுமே ஆயுதமாக பயன்படுத்துகிறான். அப்படியாப்பட்டவன் தான் இந்த தீவிரவாதி. தீவிரவாதிகள் நிஜ உலகத்தில் இருக்கிறாங்க. தன் நண்பன், தன் உறவினர், தன் நாட்டு மக்கள், தன் மதத்து மக்கள் என எந்த ஒரு பேதமும் இல்லாமல் மக்களின் ரத்தத்தை குடிக்கிற ஒரு ஒட்டுண்ணி வாழ்க்கை வாழ்கிறாங்க இந்த தீவிரவாதிகள். இவங்களோட மூளை ஒரு சலவை செய்யப்பட்ட ரத்தமும் சதையும் கொண்ட ரோபோக்கள். அதனால தான் தன்னை சுற்றி இருக்கிறவங்கள ரத்தமும் சதையும் கொண்ட மனிதர்கள் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரமாட்டேங்குது. அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அன்பு இருக்கும், துக்கம் இருக்கும், இன்பம் இதெல்லாம் உண்டுங்கிறத அந்த ரோபோவான தீவிரவாதிகளுக்கு தெரிய வாய்ப்பே இல்லைங்க. தீவிரவாதங்கிறது ஒரு சிந்தனை, அது ஒரு மனநிலை, மனித நேயத்தை மதிக்காத ஒரு தீய சிந்தனை.
நாம் நன்கு யோசித்து பார்த்தா அசுரனும் தீவிரவாதியும் ஒரே குணம் கொண்டவங்க தான். அதனால தான் இத்தனை கோடி ஆண்டுகள் ஆன நிலையிலும் மனிதர்கள் இந்த தீய சக்தியை எதுக்குறாங்க. அசுரன் தன்னோட பலத்தை நிரூபிக்க தானாக இயங்குறான். தீவிரவாதி ஒரு மூளைக்கார தலைவனால் இயக்கப்படுறான். ஒரு முட்டாள், ஆகையால் தான் ரோபோன்னு சொல்கிறோம் அவனை. அசுரனை ஒழிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் பவர் தேவைப்பட்டது. அந்த பவர் தான் கடவுள். அதே மாதிரி தீவிரவாதத்தை ஒழிக்கணும்னா ஒரே ஆயுதம் இருக்குங்க, அது மனுஷங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. வெறுப்பு ஏன் வந்தது இந்த மனித சமூகத்தின் மீது? பொறாமை ஏன் வந்தது இந்த மனு மனித சமூகத்தின் மீது? பழிவாங்கல் எண்ணம் ஏன் வந்தது இந்த மனித சமூகத்தின் மீது? இந்த மூன்று குணத்தை மாற்றும் ஆயுதம் அரசாங்கத்தோட கையில் தாங்க இருக்குது. ஒன்று, அன்புடன் கூடிய கல்வியை போதிக்கணும். யாருக்கு? இந்த ரத்தமும் சதையுமா வாழக்கூடிய அந்த ரோபோக்களுக்கு. அதே நேரத்தில் மனித நேயம் பற்றிய புரிதலை போதிக்கணும் அந்த ரோபோக்களுக்கு. ஒற்றுமையின் வலிமையையும் அதனால் கிடைக்கும் பலனையும் போதிக்கணுங்க அந்த ரோபோ மனித தீவிரவாதிகளுக்கு. நாடு, மதம், மொழி, ஜாதி அப்படிங்கிற மனிதனுக்கு எதிரான பிரிவை எந்த இடத்துலையும் நாம் ஏற்றுக்கிடவே கூடாது. ஏன்னா மனிதனை பிரித்து வைக்கக்கூடிய ஒரே இந்த வார்த்தைகள் நாடு, மதம், மொழி, ஜாதி. இந்த வார்த்தைகளை நம்ம பக்கத்தில் அண்டவே விடக்கூடாது. நல்ல சிந்தனை, நல்ல செயல், நல்ல சொல் மனிதனை உயர்வாக்கக்கூடிய ஆயுதம் என்பதை உணர வைக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தைகளில் குழந்தை பருவத்திலிருந்தே இதை போதிக்கணும். இந்த உயர்வை வெடிகுண்டு துப்பாக்கி கொடுக்காதுங்க என்பதை உணர்த்தணும் உங்களுக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அசுரனை அழித்தது தெய்வம் அப்படிங்கிறது உண்மையானால் தீவிரவாதத்தை அழிக்கும் சக்தி மனித நேயம் என்பது உண்மைதாங்க. அப்போ இந்த தீவிரவாதத்தை அழிக்கக்கூடிய இந்த இரத்த வாடை பிடிச்ச அந்த மிருகங்களை மாற்றக்கூடிய அந்த சக்தி மனித நேயம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அசுரன், தீவிரவாதி இருவருமே அழிவை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அசுரனும் எவ்வளவுதான் பெரிய தனக்குள்ள சூப்பர் பவர்கள் இருந்தாலும் கடைசியில் அவன் அழிஞ்சே போகிறான். ஏன்னா அவன் போகிற அந்த வழி ரொம்ப அதர்மம், அதர்மத்தை கையில் எடுத்ததால் அழிஞ்சு போகிறான். அதே மாதிரி தான் தீவிரவாதியும் எங்கேயுமே நல்லா இருந்ததே கிடையாது. அவனோட அந்த தானே தன்னோட மரணத்தை அவனே ஏற்றுக்கிறான். அப்போ இந்த அசுரன் தீவிரவாதி இந்த ரெண்டு பேருமே அழிவை நோக்கி தான் பயணிக்கிறாங்க அப்படின்னு நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. தீவிரவாதிக்கு மதம் கிடையாது. மதத்தை கேடயமாக பயன்படுத்தி தப்பிக்க முயற்சிக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட தீவிரவாதி தான் மதத்தை பற்றி பெருமையாக பேசுவான். ஏன்னா இந்த இளைஞர்களை மதத்தை பெருமையாக சொல்லி உள்ளே இழுக்கிறதுக்காக. அதுக்காக தான் நான் அந்த ஜாதி மதத்தை வேண்டான்னு சொல்கிறேன். எந்த மதமானாலும் தீவிரவாதம் என்பது மனித நேயமற்ற செயல்தான் அப்படின்னு சொல்லுதுங்க. ஆகையால் எந்த உருவத்தில் வந்தாலும் இந்த தீவிரவாதத்தை மன்னிக்கவே கூடாது. தீவிரவாதத்தால் எண்ணற்ற மனித உயிர்களை நம்ம இழந்திருக்கோம். இனி இழக்கிறதுக்கு நமக்கு ஒன்றுமே இல்லைங்க. தீவிரவாத வாதத்தை ஒழிப்பது தாங்க நம்மளோட இலக்கு. தீவிரவாதங்கிற பெயரால் மகாத்மா காந்தியை இழந்தோம், இந்திரா காந்தியை இழந்தோம், ராஜீவ் காந்தியை இழந்தோம். இப்படி எண்ணற்ற காந்திகளை இழந்த இந்த தேசம் இன்னும் சாதாரண பொதுமக்களை இப்போ இழந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஐநாக்கள் போன்று இந்த ஐநாக்களுக்கு இரத்த வாடை தான் பிடிக்கும். அப்படித்தான் இந்த தீவிரவாதிகளும். அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஒற்றுமையாக செயல்படணுங்க. நன்றி, வணக்கம்.